தேவமாதாவின் வணக்க மாதம் மே மாதம் 10ஆம் தேதிக்கான சிந்தனை. வானதூதர் சொன்ன மங்கள வார்த்தையின் பேரில் கபிரியேல் என்னும் வானதூதர் தேவமாதாவை வாழ்த்தினார். முதலாவது, அன்னை அடைந்த தேவ வரங்களை பற்றியும், இரண்டாவது, அன்னை சர்வேஸ்வரனுடன் அடைந்த ஞான ஐக்கியத்தை பற்றியும், மூன்றாவது, சகல சிருஷ்டிகளை விட அன்னை அடைந்த மேன்மை பற்றியும் அவர் வாழ்த்தினார். முதலாவது, வானதூதர் தேவராக்கினியான அன்னை அடைந்த வரங்களை பற்றி வாழ்த்தும்படியாய் அருள் நிறைந்த மரியே வாழ்க என்றார். இந்த வார்த்தைகளை கொண்டு வானதூதர் அஜிஷ்ட திருத்துவத்தின் தூதுவராக பரிசுத்த கன்னிகைக்கு மங்கள வார்த்தை சொல்லி அன்னைக்கு சகல சுவிசேஷங்களிலும் மேலான சுவிசேஷத்தையும் சகல வர்த்தமானங்களிலும் உன்னத வர்த்தமானமாகிய ஆண்டவருடைய மனித அவதாரத்தையும் அறிவித்தார். அன்னையுடைய திருநாமத்தை அதிக வணக்கத்தின் பொருட்டு உச்சரிக்க மனதில்லாதவராய் பிரியத்தினாலே பூரணமானவளே என்று சொல்லி அந்த வார்த்தையில் அன்னையுடைய மகத்துவத்தை காண்பித்தார். அது எவ்வாறெனில், அதிசயத்துக்குரிய அந்த திவ்ய கன்னிகை தம்முடைய மனதிலும் இருதயத்திலும் உணர்விலும் வார்த்தைகளிலும் கிரிகைகளிலும் எவ்வித தேவ வரங்களாலும் நிறைந்தவளாகி மேலான விதமாக இஷ்ட பிரசாதத்தினால் அலங்கரிக்கப்பட்டவளாய் அனுக்கிரக பிரசாதங்களையும் சுபாவத்துக்கு மேலான புண்ணியங்களையும் எஸ்பிரித்து சாந்துவினுடைய வரங்களையும் பெற்றவளாய் சகலமான சம்மனசுக்களையும் மோட்சவாசிகளையும் விட பிரியதத்தினாலே பூரணமானவளாய் இருந்தாள். நாமும் வானதூதரோடு நம்முடைய ஆண்டவளை வாழ்த்தி அன்னைக்கு அளிக்கப்பட்ட திவ்ய நன்மைகளை கொண்டாட கடவோம். நிர்பாக்கியர்களாயிருக்கிற நமது பேரில் இரக்கமாகி தன் வசம் ஒப்புவிக்கப்பட்டிருக்கும் தேவ நன்மைகளில் நமக்கு தேவையான வரம் கொடுக்க வேண்டுமென்று மன்றாட கடவோம். இரண்டாவது, வானதூதர் பரமராக்கினியை நோக்கி கர்த்தர் உம்மிடத்திலே என்று சொல்லி அன்னை அடைந்த தேவ ஒன்றிப்பின் முகாந்திரமாக அன்னையை வாழ்த்தினார். கர்த்தர் மற்ற புண்ணியாத்மாக்களிடத்தில் தம்முடைய இஷ்ட பிரசாதத்தினாலும் தேவ கிருபையினாலும் சகலமான சிருஷ்டிகளிலே தம்முடைய செய்கைகளினாலும் ஆளுகையினாலும் வருகிற வண்ணமே தேவ கன்னிகையிடத்தில் வாசம் பண்ணினதுமல்லாமல் விசேஷ அன்பினாலும் மேலான ஒன்றிப்பினாலும் தமக்கு பிரியமான இருப்பிடத்தை ஸ்தாபித்திருக்கிறார். அப்போது அந்த தேவ ஐக்கியம் அதிகரிக்கும்படியாகவும் தேவ சிநேகம் பெருகும்படியாகவும் அன்னையுடைய இருதயமானது உன்னதத்திலே மிகுந்த மகிமையோடு ஆளுகின்ற ஆண்டவருடைய மெய்யான தேவாலயமாயிற்று. அன்னையிடத்தில் மெய்யான சர்வேஸ்வரனும் மெய்யான மனிதனுமான உலக மீட்பர் 9 மாதம் மட்டும் தங்கியிருந்தார்.
நீங்களும் தேவமாதாவுக்கு கிடைத்த அதிர்ஷ்டத்தைப் போல பாக்கியம் அடையலாம். நீங்கள் இஷ்டப்பிரசாதத்துடன் இருக்கும் பொழுது சர்வஜீவ தயாபர சர்வேஸ்வரன் உங்களிடத்தில் வாசம் செய்து உங்களை மிகவும் நேசிக்கிறார். ஆனால் சாவான பாவத்தில் விழுவீர்களாகில் சர்வேஸ்வரன் உங்களை கைவிட பசாசுக்கு அடிமையாக போவீர்கள். அத்தகைய தீமைக்கு நிகரான தீமை வேறு ஒன்றுமில்லை. நீங்கள் அதில் விழாதபடிக்கு தேவமாதா உங்களை காப்பாற்றுமாறு வேண்டிக் கொள்ளுங்கள். மூன்றாவது, வானதூதர் தேவ கன்னிகையை நோக்கி பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவளும் நீரே என்று சொல்லி அன்னை அடைந்த உன்னத மேன்மையை குறித்து அன்னை சகல ஜீவ ஜந்துக்களின் பேரால் வாழ்த்துகிறார். மெய்யாகவே பரிசுத்தமான கன்னிகையே, எவ்வித சிருஷ்டிகளையும் விட அதிக தேவ அருளையும் கிருபையையும் அடைந்திருக்கிறீர். மலர்களுக்குள் வெண்மையான ஒளியோடு விளங்குகிற லீலி என்னும் மலரைப் போல பாவத்தினால் அழுக்குப்பட்ட மக்களுக்கு நீர் தூய்மையுடன் விளங்குகிறீர். முழுமையும் பரிசுத்தமுள்ளவளாய் எவ்வித புண்ணியங்களாலும் அலங்கரிக்கப்பட்டவளாய் துலங்குகிறீர். ஆதி தாயான ஏவாள் என்பவள் மக்கள் மீது சகல தீமைகளையும் உண்டாக்கினாள். தேவ ஆசீர்வாதங்களை பொழிய செய்தீர். ஆதலால் என்றென்றைக்கும் சம்மனசுக்களும் சகல மோட்சவாசிகளும் சகல ஜீவ ஜந்துக்களும் உம்மை வாழ்த்தி புகழ்ந்து கொண்டாடுவார்கள். என் திவ்ய அன்னையே, அடியேன் அபாத்திரவானாயிருந்த போதிலும் உம்முடைய ஊழியர்களோடு உம்முடைய மகத்துவத்தை வாழ்த்தி நீர் அடைந்த தேவ வரங்களை என் வாழ்நாளெல்லாம் பாடி துதித்து உம்மை வான்வீட்டில் புகழ்ந்து நேசித்து துதிப்பேன் என்று நம்பிக்கையாயிருக்கிறேன். ஜெபம். என் ஆண்டவளே, மீட்பரின் தாயாரே, சகல பெண்களுக்குள்ளும் ஆசீர்வதிக்கப்பட்டவளே, கன்னிகைக்குள் பரிசுத்த கன்னிகையே, சிருஷ்டிகளுக்குள் மேலானவளே, உம்மை மனிதரெல்லாம் எப்போதும் வாழ்த்தி வருவார்கள். நான் அவர்களோடு கூட உம்முடைய மகிமையை துதித்து உம்முடைய மகத்துவத்தை சகலருக்கும் அறிவிப்பேன். நான் உம்மை என்னால் ஆன மட்டும் வணங்கி நேசித்து உம்மை எல்லாரும் சிநேகிக்கும்படி செய்ய பிரயாசைப்படுவேன். மனுமக்கள் எல்லோரும் உமது அருகில் வந்து உமக்கு தக்க வணக்கத்தை காண்பித்து ஏக மீட்பரான உமது திருமைந்தனை நேசித்து அவருக்கு ஊழியம் பண்ண வேண்டும் என்று மிகவும் விரும்புகிறேன். இந்த பாக்கியம் உம்முடைய கிருபையினால் எனக்கு கிடைக்கும்படியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகிறேன். இத்தினத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டிய சுகிர்த ஜெபமாவது அருள் நிறைந்த மரியே வாழ்க. 10ஆம் நாளில் செய்ய வேண்டிய நற்கிரிகையாவது உங்கள் ஊரில் இருக்கிற கோவிலையாவது சிலுவையையாவது நன்றாயிருக்கும்படிக்கு ஏற்பாடு செய்கிறது.
புதுமை. இஸ்பானியா தேசத்தின் அதிக செழிப்புள்ள நாடுகள் எல்லாம் முகமதியருடைய கொடிய ஆளுகையில் இருந்தபோது எண்ணிக்கையில்லாத கிறிஸ்தவர்கள் அவர்களுக்கு அடிமைகளாக இருந்து மிகவும் துன்பப்பட்டு கொண்டிருந்தார்கள். அதல்லாமல் அவர்களில் அநேகர் தங்களுக்கு இழைக்கும் துன்பங்களை சகியாது தங்களிடம் சொல்லப்படும் துர்புத்திகளை கேட்டு தங்களுடைய பரிசுத்த வேதத்தை மறந்து விட்டார்கள். எவ்வித இன்னல்களிலும் ஆதரவாயிருக்கிற மோட்சராக்கினியான அன்னை அவர்கள் அனுபவிக்கும் இன்னல்களை நீக்கவும் கெட்டுப்போகிற அந்த அடிமைகளை மீட்கவும் திருவுளங்கொண்டாள். அது எவ்வாறெனில், மிகுந்த செல்வந்தரும் மகா பக்தி விசுவாசமுள்ளவருமான நொலாஸ்கோ ராயப்பர் என்னும் ஒருவர் இருந்தார். நீண்ட நாட்களாக இந்த நிர்பாகிய கிறிஸ்தவர்களுக்கு எப்படி உதவி செய்யக்கூடும் என ஆலோசித்து வந்தார். ஒரு நாள் அவர் அதிக பக்தியோடு தேவ சிம்மாசனத்தருகில் தம்முடைய வேண்டுதல்களை ஒப்பு கொடுக்கும்போது மகா பிரகாசத்தோடும் நிகரில்லாத மகிமையோடும் பரிசுத்த கன்னிகை அவருக்கு தம்மை காண்பித்து, நீ நம்முடைய பேரால் முகமதியரின் அடிமைத்தனத்திலிருந்து நிர்பாகிய கிறிஸ்தவர்களை மீட்கும்படியாக சன்னியாசிகளுடைய ஒரு சபையை ஸ்தாபிப்பாயாகில் நம்முடைய குமாரனுக்கு மிகவும் பிரியமான காரியமாக இருக்கும் என்றாள். அதே இரவில் தேவமாதா அரகோனியா நாட்டின் அரசனான யாகப்பருக்கும் பொன்னப்போர் என்னும் ருமாந்துக்கும் தோன்றி மேற்சொன்ன சபையை ஸ்தாபிக்கிறதற்கு அவர்கள் இருவரும் உதவி செய்ய வேண்டுமென்று கற்பித்தாள். இதன்படி தேவமாதாவின் பேரால் அடிமைத்தனத்தினின்றும் கிறிஸ்தவர்களை மீட்கும்படியாக ஒரு சபையானது ஸ்தாபிக்கப்பட்டது. இச்சபையின் சன்னியாசிகள் 3 பெரிய வார்த்தைப்பாடுகள் கொடுத்ததுமல்லாமல், கிறிஸ்தவர்களை வேறு வகையில் மீட்க முடியாவிட்டால் நாங்கள் அவர்களுக்கு பதிலாய் அடிமையாக அவமானத்தில் நிற்போம். சபையானது தேவமாதாவின் கிருபையினாலும் சர்வேசனுடைய ஆசீராலும் அநேக நாடுகளில் பரம்பினதுமன்றி அதன் மூலம் எண்ணிக்கைக்குள் அடங்காத ஜனங்கள் தாங்கள் அகப்படுகிற கொடிய அடிமைத்தனத்திலிருந்தும் மீட்கப்பட்டு தங்களுடைய வீடுகளுக்கு சந்தோஷமாய் அனுப்பப்பட்டார்கள். இந்த சன்னியாசிகளுக்கும் அநேகர் அடிமைகளை மீட்க வேண்டிய பணம் இல்லாதிருந்தது. இருந்த பொழுது கன்னிமரியாயின் பெயரை சொல்லி தங்களை தாங்களே அடிமைகளாக ஒப்பு கொடுத்தார்கள். கிறிஸ்தவர்களே, பிசாசின் கொடிய அடிமைத்தனத்தில் வருத்தப்படும் நிர்பாகிய பாவிகளின் மட்டில் நீங்கள் இரக்கமாயிருந்து அவர்களுக்காக தேவ உதவியை மன்றாடி அவர்கள் தங்கள் அக்கிரமத்தை கைவிடுமாறு அவர்களுக்கு உதவி புரிவீர்களாக. புனித பெர்னர்து தேவமாதாவை நோக்கி வேண்டிக் கொண்ட ஜெபம். மிகவும் இரக்கமுள்ள தாயே, உம்முடைய அடைக்கலமாக ஓடி வந்து உம்முடைய உபகார சகாயங்களை இறந்து உம்முடைய மன்றாட்டுகளின் உதவியை கேட்ட ஒருவன் ஆகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்பதை நினைத்தருளும். கன்னியருடைய ராக்கினியான கன்னிகையே, தயையுள்ள தாயே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உம்முடைய திருப்பாதத்தை அண்டி வருகிறேன். பெருமூச்செறிந்தளது பாவியாகிய நான் உமது தயாளத்தை காத்து கொண்டு உமது சமூகத்தில் நிற்கிறேன். அவதரித்த வார்த்தையின் தாயே, என் மன்றாட்டை புறக்கணியாமல் தயாபரியாய் கேட்டு தந்தருளும். ஆமேன். ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த அஜிஷ்ட மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலம் ஏதும் அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே, திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த அஜிஷ்ட மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலம் ஏதும் அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கு தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக, தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்று இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன்.